அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாத ராசி பலனில் அதிகமாக பணம் கிடைக்க போகின்ற 5 ராசிகளை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சூரியன் விருட்சக ராசியில் குடிகொண்டிருக்கிறார். கார்த்திகை மாதத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறார்கள். இதனால் ராஜ யோகமும் சூரியன் குரு எதிரெதிர் ஸ்தானத்தில் இருக்கிறார்கள். சமபக்த யோகமும் சூரியனுக்கு ஸ்தானத்தில் சுக்கிரனின் அமைப்பால் சிறப்படைந்த யோகமும் உருவாகக்கூடிய நிலையால் பல்வேறு வகையில் மகரம், கடகம் உள்ளிட்ட 5 ராசிகளுக்கு குடும்ப வாழ்க்கை, தொழில் முன்னேற்றம், பண வரவு அதிகமாக சேர வாய்ப்புள்ளது. பொதுவாக 9 கிரகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய சூரிய பகவான் அவர்கள் துலாம் ராசியிலிருந்து விருட்சக ராசிக்கு நவம்பர் 16ஆம் தேதியன்று பயிற்சியாக இருக்கிறார்கள். சுபம் தரும் கார்த்திகை மாதத்தில் சூரியன் இருக்கிறார். சுபம் தரும் கார்த்திகை மாதத்தில் இந்த சூரியன் புதனுடன் சேர்ந்து புதிதாய் ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அனைத்து யோகத்தையும் உருவாக்குகிறார். மேலும் சூரியனும் இரண்டாம் வீட்டில் சுக்கிரனும் இருக்கிறார்கள். மேலும் அதிகப்படியான நன்மையை உருவாக்குகிறார்கள். இதனால் கார்த்திகை மாதம் முழுவதும் 5 ராசிகள் சேர்ந்தவர்களுக்கு 5 விதமான செல்வ பாக்கியங்களும் நிறைவு பெற்று அதிர்ஷ்டம் பெற வாய்ப்புகள் இருக்கின்றன. முதலாவதாக இந்த கார்த்திகை மாதத்தில் அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய முதல் ராசியாக ரிஷப ராசியில், இந்த ரிஷப ராசியில் சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் அமைப்பானது அதிகப்படியான பண வரவை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வேலை மற்றும் தொழில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். அரசு தொடர்பான வேலைகள், அரசு வேலைகளில் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக திருமண வேளையில் உங்களை வாழ்க்கை துணையுடன் இருக்கும் வாய்ப்பையும் மென்மேலும் அதிகரிக்கும். அடுத்ததாக திருமண வாழ்க்கையில் மனைவியுடன் சந்தோஷமாக இருக்க நல்ல அணுகுமுறையை கையாளுவீர்கள். அடுத்ததாக உங்கள் நாவை அடக்க வேண்டும். பேச்சில் கடுமையும் வாக்குவாதத்தையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதாவது கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக வெற்றி பெறலாம். பணியிடத்தில் அதிகமாக உழைத்தால் நேர்மையான நல்ல முடிவுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். பெண்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக கார்த்திகை மாத இரண்டாம் ராசியாக கடக ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். பொதுவாக கடகராசி சேர்ந்தவர்கள் இந்த மாதத்தில் உங்களுடைய பணநிலை அதிகப்படும். குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை தீர்த்து குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றி தருவீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் நினைத்த லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். நீங்கள் கொடுத்த கடன் வராது என்று நினைத்து கொண்டிருந்தால் அந்த பணம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் திரும்ப கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டங்களை சரியாக திட்டமிட்டு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏதேனும் ஒரு இடத்தில் முதலீடு செய்திருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபத்தை தேடித்தரும். முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் பெரிய லாபம் அதிகரிக்கும். உங்களின் வேலை சிறப்பாக செய்யப்படுவீர்கள். அங்கு உங்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். எதிர்காலம் தொடர்பான நிதிநிலை குறித்து எடுக்கும் முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். அடுத்ததாக மூன்றாவதாக விருட்சக ராசி கார்த்திகை மாத சிறப்பு பலனை பார்க்கலாம். குறிப்பாக விருட்சக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சூரியனின் சஞ்சாரம் நடக்க இருக்கிறது. இதன் காரணமாக உருவாகும் யோகங்களால் நீங்கள் எந்த துறையில் சேர்ந்தெடுத்தாலும் அதன் சிறப்பான வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பதவி உயர்வு அதிகமாக கிடைக்கும். சூரியனின் தாக்கத்தால் உங்களுடைய பணிகள் சுறுசுறுப்பாக நடைபெற்று முடிக்க வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் உங்களுக்கு பெரிய பெரிய புகழும் மற்றும் அதிக செல்வமும் அரசாங்க தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டால் அதற்குரிய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் இருக்கக்கூடிய உடல்நலை பிரச்சனைகள் சற்று தொந்தரவு தந்தாலும் உங்களுடைய உடல்நிலை மேம்படும். சமூகத்தில் அதிக மரியாதை கிடைக்கும். இந்த மாதத்தில் உடற்பயிற்சி, சூரிய நமஸ்காரம் செய்வது சிறந்ததாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நான்காவதாக மகர ராசி நண்பர்கள் கார்த்திகை மாத ராசி பலனை பார்க்கலாம். மகர ராசி நண்பர்கள் சூரிய பகவானின் தாக்கத்தால் உங்களுக்கு வேலையில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் தொடர்பான கவலையில் உங்களுக்கு நீங்கும். அவர்கள் திருமணம் தொடர்பான வேலைகள் நல்லபடியாக முடியும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். வேலை தொடர்பான விஷயத்தில் உங்களுடைய குடும்பத்தாரின் உதவியை பெறுவீர்கள். வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் அடையலாம். பணியிடத்தில் உங்களின் தலைமைத்துவம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களின் பெற்றோர்கள் முழு ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். நண்பர்களின் உதவியால் நிலுவையில் உள்ள உங்களுடைய வேலைகள் சிறப்பாக முடிக்க பெறும். அடுத்ததாக ஐந்தாவதாக கும்பராசிக்காரர்கள் கார்த்திகை மாத ராசி பலனை பார்க்கலாம். சூரியனின் சஞ்சாரத்தில் அவரின் ஆசியால் உங்களுக்கு வேலை, உங்களுடைய தொழில் சிறப்பான லாபத்தை அடைய முடியும். புதிய வாகனம், வீடு வாங்கும் மற்றும் சொத்து முயற்சிகளில் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு அரசாங்க பணியில் தொடர்பான முயற்சியில் நல்ல தகவல்கள் வந்து சேரும். குடும்பத்தில் முதியோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முழு ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய தந்தை மூலம் பல விதத்தில் நீங்கள் நிதி தொடர்பான சிறந்த ஆலோசனை நீங்கள் பெறலாம். அடுத்ததாக இந்த கார்த்திகை மாதத்தில் ஆன்மீகம் மீது அதிகப்படியான நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். உங்களின் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.